ஹாய், வணக்கம் ரோகுலே. அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்குமே வந்து நிறைய அன்பான உள்ளங்கள் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எம்மோடு பகிர்ந்திருக்கிறாங்க. வாங்க, என்னவெல்லாம் சொல்லியிருக்காங்க என்று பார்க்கலாம். சின்னசாமி புலவர் காலம் நம் கையில் என்ற தலைப்பில் ஓர் அழகான கவிதையை எழுதி எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். கடந்த காலம் நடந்த பாதை, பயண அனுபவம் எடுத்து கூறும் புத்தகங்களை வாசி. அன்று நடந்தென்ன, நன்மை என்ன, தீமை என்ன யோசி. நிகழும் காலம் நுண்ணிடத்தில் மேலும் மேலும் நன்மை கூட பாதை போட வாழ். இன்றைய பயணம் நாளைய வாழ்க்கை இனிதாகும். பழமையிலும் தீமை உண்டு, நன்மையும் உண்டு, புதுமையிலும் இந்த இரண்டும் உண்டு. தேர்ந்து தெளிந்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிக்கும், வருங்காலம் சிறக்கும். இதுதான் அரசியல், ஆன்மீகம், அறிவியல் இந்த உலகம் முழுவதும் என்று குறிப்பிட்டு KBS ராஜா கண்ணதாசன், கருக்கம்பாளையம், பிச்சாண்டபாளையம் என்ற இடத்திலிருந்து இந்த ஒரு சிறப்பான கவிதையை நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்தவங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடுத்து கடனும் வட்டியும் என்ற தலைப்பில் ரம்ஜானி அப்பியா இணைஞ்சிருக்கிறாங்க ஒரு அழகான கவிதையோடு. வாழ்க்கை நரகமாகும், வாழ்வதே பெரும் சவாலாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஏன் விடுகிறது என்று தெரியும். வட்டி கட்டும் நாள் வரும்போது பிரசவ வலியை விட பெருவலி தோன்றும். சிக்கலான பிரசவம் போல் சிக்கலில் மனம் விழுந்து விழுந்து துடிக்கும். பாச கயிற்றை வீசும் யமன் நம் கண்ணெதிரே தோன்றி நடனமாடுவதைப் போல தோன்றும். ஒவ்வொரு நிமிடமும் இதயம் நம் கையை விட்டு நழுவி போகும். தூக்கு கயிறு அடிக்கடி கண் சிமிட்டி அழைக்கும். தற்கொலை தீர்வல்ல என்றாலும் மனம் அதனுடனேயே பயணிக்கும். குழந்தைகள் கண் முன்னே தெரிய நம்முடைய அத்தனை துன்பத்தையும் தூக்கி எறிந்து குழந்தைகளுக்காக வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையே ஒவ்வொருவரையும் தூக்கி வாழ வைக்கிறது. நம்பிக்கை இல்லாதோரை குடும்பத்துடன் சாகவும் செய்கிறது என்றும் அன்புடன் ரம்ஜான் ஹேபியா சென்னை என்று குறிப்பிட்டு இந்த ஒரு சிறப்பான கவிதையை நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அழகான கவிதையை வழங்கியவங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அடுத்து கடனும் வட்டியும் என்ற தலைப்பில் சரினா உவேஸ் அம்மா இணைந்திருக்கிறாங்க.
வாங்க, என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். குடிசையில் வாழ்ந்தாலும் கூழே குடித்தாலும் மகிழ்ச்சியும் நிம்மதியுமே நிறைந்த குடும்பம். சொந்தமாய் நிலம் வாங்கவும் சொகுசான வீடமைக்கவும் சவாரிக்கு வாகனம் வாங்கவும் சொத்துக்கள் சேர்க்கவும் பிள்ளைகள் மேல் படிப்புக்கும் பெண் பிள்ளைக்கு வரதட்சணையோடு சிறப்பாக கல்யாணம் கட்டி வைக்கவும் இன்னும் இன்னொரென்ன ஆசை தேவைகளை நிறைவேற்றிடப்பட்ட கடனை திருப்பி செலுத்த வங்கியில் வட்டிக்கு பணம் எடுத்து உழைக்கும் காசெல்லாம் வட்டி கட்டி கால எல்லைக்குள் வட்டியுடன் கடனை செலுத்தி மீள முடியாமல் தவிக்கையிலே வங்கியிலிருந்து அதிகாரிகள் வந்து இருக்கும் சொத்தையும் முத்திரையிட்டு பல குடும்பங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வரும் கொடிய அரக்கர்களே இந்த கடனும் வட்டியும். அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்தவர்கள் ஏராளம், பித்து பிடித்தவர்கள் தாராளம். ஆதலால் மானிடா, விட்டுவிடு பேராசையை, பட்டுவிடு இருப்பதில் திருப்தி, நெருங்காதே வட்டியை பின்பு நொறுங்காதே இதயம். நெருங்காதே வட்டியை பின்பு நொறுங்காதே இதயம். ஓர் அழகான வரி. சரினா உவேஸ் இணைந்து கொண்டு இந்த ஒரு சிறப்பான கவிதையை எம்மோடு பகிர்ந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். அழகான கவிதையை வழங்கிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அடுத்து மேலும் ஒரு கவிதையை நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார் முகப்புத்தகம் என்ற தலைப்பில். முகம் அறியாத முகவரி தெரியாத முதல் குறுஞ்செய்தியுடன் முகப்புத்தகத்தில் இணைந்தோம். முகப்புத்தக இணைப்பில் நட்பெனும் பிணைப்பில் நாமெல்லாம் ஒன்றானோம். நல்லது கெட்டதையும் பகிர்ந்தோம். நாட்டின் ஓடி வருடங்கள் கழித்தும் இன்றும் என்றும் நல்ல நட்பை பேணும் சிலரும் எங்குண்டு. நாட்கள் கழிந்து மாதங்கள் ஆனதும் நடத்தை தவறி நட்பை மறந்து ஒழுக்கம் தவறும் தேவையற்றதை பேசும் காணொளியில் அழைக்கும் புகைப்படம் கேட்டு தொல்லை செய்யும் தரங்கெட்ட மாந்தரும் இங்குண்டு. தாம் கற்றதை பிறருக்கு பகிரும் தம் திறமைக்கு களம் அமைத்து ஆக்கங்களை பகரும் திறமைசாலிகளும் அறிவாளிகளும் இங்குண்டு. தம் வியாபாரத்துக்கு விளம்பரமாய் இந்த முகப்புத்தகத்தை பயன்படுத்தும் வணிகர்களும் இங்குண்டு. காணொளிகளில் தம் சுட்டித்தனங்களை பதிவிடும் வனிதைகளும் வாலிபர்களும் இங்குண்டு. காணா மாந்தரிடம் காதல் சொல்லி ஏமாற்றியவரும் ஏமாந்தவர்களும் ஏராளமாய் இருக்கின்றனரே இங்கு.
முகப்புத்தக காதல் திருமணத்தில் இணைந்து சிலரை வாழ வைத்ததும் உண்டு, விவாகரத்தில் முடிவுற்றதும் உண்டு. ஏமாந்து அவமானமுற்று தற்கொலை செய்தவரும் இங்குண்டு. இங்கு முதியவரும் வாலிபம் அடைவார், குமரியும் குழந்தையாவாள். இதில் பலரும் பல வேடம் தரிக்கும் நடிகர்களாவர். இதில் இலகுவாய் பிறர் சொத்துக்களை மோப்பமிட்டு சூறையாடும் கொள்ளையர்களும் அட்டகாசம் குறையவில்லை. உண்மைக்கும் முகப்புத்தகத்துக்கும் உள்ளதம்மா காதா தூரம். உண்மை உணர்ந்து நடப்பவன் அறிவழி. முகப்புத்தக மோகம் விளைவிக்குமே வாழ்வுக்கு மோசம். நன்மை தீமை தெரிந்து தெளிந்து நடந்தால் முகப்புத்தகம் நல்ல நண்பனே என்றும் அன்புடன் சரினா உவேஸ் என்று குறிப்பிட்டு இந்த ஒரு சிறப்பான உண்மையுள்ள ஒரு கவிதையை இங்கு பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் இப்படித்தான் முகப்புத்தகத்தில் நடக்கின்றது. அதனை தங்களுடைய கவிதையில் தத்ரூபமாக அமைத்து எம்மோடு பகிர்ந்திருக்கின்றீர்கள். சிறப்பாக இருந்தது அம்மா உங்களுடைய கவிதை. நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அடுத்து சாவித்ரி சத்யா அம்மா இணைந்து கொண்டு ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார், முகப்புத்தகம் என்ற தலைப்பில். முகம் தெரியாமலே இன்று இந்த வாட்ஸ்அப் தளத்தில் நிறைய மனிதர்களை நாம் சந்திக்கிறோம். அதில் பொய் முகங்கள் என்றும் தெரியாமல் நம் கூட நம்மோடு பயணிப்பவர்களும் நல்ல மனிதர்களும் சிலர் உண்டு. ஆனால் நாம் ஏமாறுவது சிலரின் வார்த்தைகளில் அன்பில் ஏமாந்து போவது, பொய்முகம் தெரியாமல். இதில் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை உண்டு. முகம் தெரியாத இந்த வாட்ஸ்அப் மூலம் எத்தனை எத்தனை உறவுகள் நட்புகள் இதில் சந்திக்கிறோம். ஆனால் எல்லோரும் நம்பக்கூடாது. வாழ்க்கையில் இவைகள் அனைத்தும் பொய்முகம்தான் என்பதை மனதில் கொண்டு எல்லோரோடும் பேசும்போது பழகும் போதும் நாம் தான் உஷாராக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களை பற்றி நாம் குறை சொல்ல முடியாது. ஏமாறுகிறவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றத்தான் செய்வார்கள். உனக்கு எங்கே போயிற்று புத்தி என்று ஊர் இழிவாக பேசும். அதே சமயம் வாட்ஸ்அப்பில் பயணிப்பவர்கள் யாரும் நமக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள், 100க்கு 100%. அதனாலே மக்களை அனைவரும் பயணிக்கும் போது கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருங்கள். எப்போதுமே யாருடைய அன்பான வார்த்தை என்று ஒரு போதும் நம்பிவிடாதீர்கள். எல்லாமே பொய்முகம். இப்படிக்கு சத்தியவான் சாவித்திரி ஈரோடு என்ற இடத்திலிருந்து இப்படி ஒரு கவிதையை பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார். சில அனுபவ பகிர்வோடு உங்களுடைய கவிதை இருந்தது அம்மா. நன்றி அம்மா நிகழ்ச்சியில் பயணித்தமைக்கு. அடுத்து கடனும் வட்டியும் என்ற தலைப்பில் நம்மோடு கேலுமியை இணைந்து கொண்டு சிறப்பான ஒரு கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். வாருங்கள் கேட்டு மகிழலாம்.
கடன் வட்டி இரண்டும் அன்றில் பறவைகள், ஒன்றில்லாமல் மற்றொன்றால் வாழ இயலாது. கடன் என்பது இன்றைய தேசிய விலாசம். உலக நாடுகள் உதவ காத்திருக்கின்றன. அடுத்த நாட்டை கடன்களில் ஆழ்த்தி ஆயுள் கால அடிமையாக்க. ஊழலில் திளைத்து கோடிகளில் புரளும் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள். கடன் கௌரவமானது. திருப்பி கேட்க வலியுறுத்த எந்த இபிகோ சட்ட பிரிவையும் பேங்கு பரிசீலனை செய்வதில்லை. இங்கு கடன்கள் சாமானியனுக்கு தலைவலி. மானம், மரியாதை, உயிர், தற்கொலை, கொலை அனைத்தும் பிரயோகம் செய்யும். இங்கு கடன் வாங்கக்கூடாது என்பது பொய்த்து கடன் தேவையின் தெய்வீக விலாசம் ஆனது. கடன் பார்வை வித்தியாசமான பார்வை தேவை. திருப்பி செலுத்தக்கூடிய அளவு கடன் வட்டி சுமை ஆவதில்லை. தகுதிக்கு மீறிய கடன் வட்டி சுமையாகி தலைவிடிக்கிறது. இங்கு தனியார் கடன், அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள், பைனான்சியர்கள் அனைவரும் தகுதிக்கு தக்க பணத்தை கொடுத்து வட்டி பெறும் வியாபாரிகள். அங்கு கருணை, இரக்கம், அன்பை தேடி பாடம் நடப்பதில்லை. கெஞ்சி கூத்தாடி அலைக்கழித்து பெறும் எந்த தேவை கடன்களும் குற்றவாளிகள். கடமையை முடிப்பதற்கு பகிரத பிரயத்தனம் செய்யும் எந்த ஆசைகளும் பாசாங்குகளும் தனி மனித குடும்ப சுயநல விரோதிகள். கல்வி, வீடு, திருமணம், நோய், தொழில் என்று எதற்கு வாங்கினாலும் கடமை அதன் பணி செய்யும் போது கண்ணியம், திரும்ப செலுத்த இயலாமை, கூடுதல் வட்டி, தவணை செலுத்த முடியாமை, வார்த்தை தடிப்பு, ஏண்டா வாங்கி தொலைத்தோம் என்ற நிம்மதி இழப்பு, மன உளைச்சல், தேவைக்காக ஓர் கடனை அடைக்க பல கடன் வட்டி அதிகரிப்பு, அசலின் அசல் வட்டியின் குட்டி அனைத்தும் துணை இல்லாத சுமைகள். கடன் வாங்க யோசி, வாங்கினால் திருப்பி செலுத்த யோசி. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ராமாயணத்தில் எல்லா துன்பங்களுக்கும் அதீத சுமை கடன் என்றது. நவீனம் கடன் கொடுத்தவன் முதல் அசல் மானம் நீதி கெட்டான். வாங்கியவன் தின்று அனுபவித்து மானம் ஈனம் சுரணை மதி கெட்டான். அடுத்தவன் முதல் அசல் சாப்பிடுவது தவறு. வாக்கு நாணயம் தவறுதல் மேதினியில் தவறு. இங்கே கடன் கொடுப்பது தவறு அல்ல, நியாயம் தவறுதல் தவறு. திருப்பி செலுத்தும் ஆற்றல் மூலதனம். தகுதி, ஆஸ்தி, தன்மானம் வளர்த்து தகுதிப்படு.
தகுதி, மேன்மை, நேர்மை, பணம் ஈட்டல், நல்ல பேச்சு கடனிலிருந்து வெளிவர தகுதிப்படுத்தும் காரணிகள். மானம், அவமானம், புனிதம், பாதகம் என்று கடன் வட்டி அறியாது. என்றும் அன்புடன் கேலோமி மேட்டூரான என்று குறிப்பிட்டு இந்த ஒரு சிறப்பான கவிதையை எம்மோடு பகிர்ந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். இன்றைய தினம் பல கவிஞர்கள் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எல்லாம் எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார்கள். அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் இணைந்து பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். உறவுகளை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.